லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி தன் ஜீவனை விட்டார் அப்படின்னு கூட நம்ம வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா ஏசப்பா சிலுவையில பேசின 7 வார்த்தைகள்ல இந்த வார்த்தையை வந்துட்டு லவுடஸ்ட் வேர்ட் அப்படின்னு கூட சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா புக்ஸ்லயும் வந்துட்டு மகா சத்தமாய் வந்துட்டு சொன்னார் அப்படின்ற வார்த்தை வந்துட்டு இடப்பட்டிருக்கும். அதனால மாத்திரம் அதை வந்துட்டு லவுடஸ்ட் வேர்டுன்னு சொல்லல. நம்ம நெக்ஸ்ட் நடுவுல பார்க்கும்போது அதோட நெக்ஸ்ட் ரீசன் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏசப்பா சிலுவையில பேசின 7 வார்த்தைகள்ல ஃபர்ஸ்ட் வேர்டுக்கும் லாஸ்ட் வேர்டுக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. அது என்ன சிமிலாரிட்டி? ஒரு ஒற்றுமை இருக்கு. ஃபர்ஸ்ட் வேர்டும் பிதாவே என்று ஆரம்பிப்பாரு, லாஸ்ட் வேர்டும் பிதாவே என்று தான் முடிப்பாரு. ஃபர்ஸ்ட் வேர்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஜெபம், லாஸ்ட் வேர்டும் ஒரு ஜெபம். ஃபர்ஸ்ட் வேர்ட் பாத்தீங்கன்னா ஒரு மன்னிப்பின் ஜெபம், கடைசி வேர்டு வந்துட்டு நம்பிக்கையின் ஜெபம். சோ அவர் வாழும்போது நமக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்தது மாத்திரம் இல்லாம சிலுவையில அவரோட 7 வார்த்தைகளையும் நம்ம எப்படி நடந்துக்கணும்ன்றதை வந்துட்டு சொல்லி கொடுத்திருக்காரு. நாமளும் வாழும்போது மற்றவர்களோட பாவங்களுக்காக மற்றவர்களுக்காக நம்ம மன்னிப்பின் ஜெபத்தை ஏறெடுக்கணும். அப்புறம் நம்மளோட லைஃபை முடிக்கும் போது ஆண்டவர் எப்படி நம்பிக்கையோடு என்னோட ஜீவன் கண்டிப்பா தேவனிடத்துல போய் சேரணும்னு நம்பிக்கையோடு சொன்னாரோ அதே போல நாமளும் நம்மளுடைய ஆவிய ஆண்டவரிடத்துல ஒப்படைக்கிறவர்களா அந்த நம்பிக்கை ஜெபம் நம்ம இடத்துலயும் வந்துட்டு இருக்க வேணும். ஏழாவது வார்த்தையை பார்க்கறதுக்கு முன்னதாக 7 என்ற எண்ணோட முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கலாம். 7 என்றால் என்ன? பரிபூரணம், ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த 7 என்ற வார்த்தை பாத்தீங்கன்னா பைபிள்ல நிறைய டைம்ஸ் வந்து வந்திருக்கும். சும்மா இப்ப ஏசப்பா ஒரு வார்த்தையை எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய அர்த்தமுள்ளதா தான் இருக்கும். சும்மா ஒரு நம்பரை எடுத்து ரிப்பீட் பண்றதுக்கு அவர் வந்துட்டு நம்மள மாதிரி மனிதன் அல்ல. சோ 7 என்ற வார்த்தை பாத்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் சொல்லுது மோர் தென் 700 டைம்ஸ் வந்துட்டு பைபிள்ல ஓல்ட் அண்ட் நியூ டெஸ்டமெண்ட்ல வந்துட்டு எழுதப்பட்டிருக்கான் 7 என்ற வார்த்தை. நமக்கே தெரியும் ஏசப்பா 7 நாட்கள்ல இந்த உலகத்தை வந்துட்டு உண்டாக்கினார். அதே மாதிரி நம்மளோட வீக் டேஸ் 7. அநேக காரியங்கள் இருக்கு. யாராச்சும் சொல்லுங்களேன் 7ன்னு பைபிள்ல வர காரியங்கள். வானவில், 7 குத்து விளக்குகள், 7 ஸ்டார்ஸ் இருக்கு, 7 எக்காலம், 7 வந்துட்டு முத்திரைகள் இருக்கு, 7 பாத்திரங்கள் ஊற்றப்படும் ஒவ்வொன்றா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 7 கண்கள் அந்த கடைசி மிருகத்தோட இதுக்கு சொல்லும் போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவத்துல கூட பாத்தீங்கன்னா மரணத்துக்கு எதுவான பாவங்கள்னு சொல்லிட்டு 7 அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா 7 7 7 வந்துட்டு ரொம்ப ப்ரியாரிட்டைஸ் பண்ற மாதிரி காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாம மோசே வந்துட்டு வனாந்திரத்துல இருக்கும் போது அவங்களோட கூடார பண்டிகை கூட பாத்தீங்கன்னா 7 இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு அவங்க கொண்டாடுகிறவர்களா கூட காணப்பட்டாங்க.
இப்படி எல்லா வேர்டுமே பாத்தீங்கன்னா 7 வந்துட்டு ஏசப்பா முக்கியப்படுத்திருப்பாரு. ஈவன் சிலுவையில அவர் பேசின வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா 7 வார்த்தைகள் தான். ஆண்டவர் சிலுவையில இருந்தது 7 மணி நேரம். கரெக்டா? கரெக்டா? கரெக்டா தப்பா? 7 மணி நேரம் தானே? இல்ல, 6 மணி நேரம் தான் ஏசப்பா சிலுவையில இருந்தார். இப்படி எல்லாமே 7 மணி நேரம் தானே ஏசப்பா யூஸ் பண்ணிருக்காரு. அப்போ பார்த்தா 7ன்றது அவ்வளவு முக்கியம் இருக்கும்போது சிலுவையில மட்டும் ஏன் 6 ஹவர்ஸ் தான் ஏசப்பா இருந்தாரு? ஃபர்ஸ்ட் அந்த சிலுவை அவங்களோட அந்த பனிஷ்மெண்ட் பத்தி கொஞ்சம் பாத்துடலாம். ரோமரோட ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சிலுவை மரணம் பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட இழுபறியான ஒரு தண்டனையா கூட காணப்பட்டுச்சு. ஏன்னா இப்போ ஒருத்தவங்களோட தலையை வெட்டி அவங்களை கொன்னோம்னா அவங்களுக்கு அதோட வலியே வந்துட்டு தெரியாது. அதுவே வந்துட்டு சிலுவையில விடும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஒரு செகண்டும் மூச்சு விடுறது அவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு செகண்டும் அவங்க நிறைய நாட்கள் உயிரோட தான் இருப்பாங்க, சாக மாட்டாங்க. ஓய்வு நாளுக்கு முன்னாடி நாள் அவர்களோட கால்களை வந்துட்டு உடைச்சுதான் வந்துட்டு அவங்களோட ஜீவனை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்றாங்க. சோ ஒவ்வொரு அவங்களோட ஒரு ஒரு செகண்டும் வந்துட்டு அவங்க கொடிய வேதனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியே இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்துட்டு அந்த அரசாங்கம் வந்துட்டு ஏற்பட்டுச்சு. சோ அதை பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படிப்பட்ட தவற திரும்பி செய்யாம இருப்பாங்க. யாருக்கும் அதை செய்யறதுக்கான ஒரு தைரியம் வரக்கூடாது. பனிஷ்மெண்ட் ஈஸியா இருந்தா தவறுகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம நாட்டுல எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் இல்லாததுனால தான் அநேக தவறுகள் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்கு. சோ இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கும்போது யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் இந்த பனிஷ்மெண்ட் வந்துட்டு உண்டாக்குனாங்க. சிலுவையில பாக்குறோம், ஏசப்பா வந்துட்டு அந்த மற்ற 2 கலர்களை வந்துட்டு காலை உடைக்கிறதுக்கு போகும்போது ஏசப்பா ஆல்ரெடி இறந்திருக்காரு அப்படின்னு அவங்க வந்துட்டு தெரிஞ்சது. சோ ஏன் ஏசப்பா வந்துட்டு அப்போ அவ்வளவு வீக்கா இருந்தாரு அந்த கலர்களை காட்டிலும்? இதுக்கு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா 3 ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, மனுஷரோட கையில அவர் இல்ல, அவருக்கு அவரோட ஜீவன் மேல அதிகாரம் இருந்துச்சு. யோவான் 19:31 31 வாசிப்போம்.
அந்த நாள் பெரிய ஓய்வு நாளுக்கு அடுத்த நாளாய் இருந்தபடியினால் உடல்கள் அந்த ஓய்வு நாளிலே சிலுவைகளில் இராதபடிக்கு யூதர்கள் பிலாத்துவினிடத்தில் போய் அவர்களுடைய கால் எலும்புகளை முறிக்கும்படிக்கும் உடல்களை எடுத்து போடும்படிக்கும் உத்தரவு கேட்டுக்கொண்டார்கள்.
சோ ஓய்வு நாளா இருக்கிறதுனால அவங்க 3 பேரும் வந்துட்டு உயிரோட சிலுவையில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோட கால்களை வந்துட்டு உடைக்கிறதுக்கு கேட்டிருந்தாங்க. அப்படி போய் உடைக்க போகும்போது தான் பாத்தீங்கன்னா ஏசப்பா ஆல்ரெடி மரித்திருப்பாரு. மற்ற 2 கலர்களை மட்டும்தான் அவங்க கால்களை உடைப்பாங்க. யோவான் 10:18.
ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார்.
அவர் எதை குறிக்கிறாருன்னா அவரோட ஜீவனை தான். ஒருவனும் அதை என்னிடத்துல இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, நான் தான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன், மறுபடியும் நானே அதை எடுத்துக்கொள்வேன். இதை நான் யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டிருக்கேன்? பிதாவின் இடத்துல இருந்து இந்த கட்டளையை நான் பெற்றுக்கொண்டிருக்கேன் அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் ரீசன். சோ மனுஷன் கையில அவர் இல்ல, எல்லா கண்ட்ரோலும் யார்கிட்ட தான் இருக்கு? ஏசப்பா கிட்ட தான் இருக்கு. இரண்டாவது, இப்ப ஒருத்தவங்க இறந்து போறாங்க அப்படின்னா அவங்க கடைசி வார்த்தை எல்லாருமே பேசுவாங்க இல்லைங்களா? அவங்களோட கடைசி வார்த்தையில ஒரு சவுண்டுமே இருக்காது. அப்படியே அவங்க பேச நினைச்சதை அவங்களால முழுமையா பேசி முடிக்கவே முடியாது. ஆனா ஏசப்பா பேசின 6 வார்த்தைகளை காட்டிலும் ஏழாவது